வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு மருந்துகள்லேயே ஒரு சூப்பர் ஸ்டாரை பற்றி பேச போகிறோம். அது என்ன தெரியுமா? நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிற ஒரு சின்ன சூப்பர் ஹீரோ, அவரை தான் ஃபெர்ரம் ஃபாஸ்பாரிக்கம்னு சொல்கிறது. சுருக்கமாக சொன்னால் ஃபெர்ரம் ஃபாஸ் பயோ அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஒரு சின்ன அறிமுகம் என்னன்னாக்கா, ஹோமியோபதியை பற்றி எல்லாரும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நாம் கொஞ்சம் வித்தியாசமாக திசு உப்புக்கள் அல்லது உயிர் வேதியியல் மருந்துகள்னு ஒரு கிளை, ஹோமியோபதியில் ஒரு கிளை மருத்துவம், அதை பற்றி பார்க்க போகிறோம். இதை ஆரம்பித்து வச்சவர் டாக்டர் வில்ஹம் ஹென்ரிச் சூஸ்டர் என்கிற ஒரு பெரிய மாமேதை. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நம்ம உடம்பு ஒரு பெரிய பில்டிங் மாதிரி. அந்த பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னாக்கா அதில் இருக்கிற செல்கள், செங்கல்கள், சிமெண்ட்டு எல்லாம் சரியாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம உடம்போட ஆரோக்கியம் நம்ம செல்லுகளுக்குள்ளே இருக்கிற 12 முக்கியமான கனிம உப்புகளோட சமநிலையை பொறுத்து தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சார். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சங்கிலியின் பலம் அதன் பலவீனமான கண்ணியை பொறுத்தது. நம்ம உடம்புலையும் அப்படித்தான். ஒரு சின்ன தாது உப்பு குறைஞ்சாலும் பெரிய பிரச்சனையாயிடும். அந்த குறையை சரி பண்ணி நம்ம செல்லுகளுக்கு புத்துயிர் கொடுக்கத்தான் இந்த மருந்துகள். இந்த 12 மருந்துகளில் நாம் ஃபெர்ரம் ஃபாஸ் ஒரு தனி ராஜா. செல்லமாக இவரை ஆக்சிஜன் கேரியர்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் செல்லமாக முதலுதவி மருந்து கூட சொல்லலாம். இது சும்மா ஒரு பட்டம் கிடையாதுங்க. நம்ம இரத்த ஓட்ட மண்டலத்தில் இவருக்கு அவ்வளவு பெரிய பங்கு இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் ஆரம்பிக்கும் போதே, அதாவது அழற்சிங்கிற வீக்கம் ஆரம்பிக்கும் போதே இவர் ஒரு ஃபயர் இன்ஜின் மாதிரி உடனே வந்து முன்னால் வந்து நிற்பார். அடடா, இங்கே ஒரு சின்ன சீக்கிர பிரச்சனையா நான் இருக்கேன்னு சொல்லிட்டு உடம்போட மீட்டு படையோட தான் இவர் வருவார். இந்த ஃபெரம்ஃபாசனுடைய அடிப்படை தன்மைகளை இப்பொழுது விளக்குகிறேன். சரி, இந்த ஃபெரம்ஃபாஸ்னா என்ன? பேர்லேயே இருக்கு. இது இரும்பு மற்றும் பாஸ்பேட் ரெண்டும் கலந்த ஒரு கலவை. இந்த காம்பினேஷன் ஏன் இவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்ப்போமா?
இரும்புன்னா யாருக்குத்தான் தெரியாது. நம்ம ரத்தத்தில் இருக்கிற ஹீமோகுளோபின்கிற புரதத்தை உருவாக்குறதுல இரும்பு தான் ஹீரோ. இந்த ஹீமோகுளோபின் என்ன பண்ணும் தெரியுமா? நம்ம நுரையீரலில் இருந்து ஆக்சிஜனை பிடிச்சிக்கிட்டு உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் திசுவுக்கும் உறுப்புக்கும் டெலிவரி பண்ணும். இரும்பு சத்து இல்லைன்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற செல்கள் எல்லாம் ஐயோ மூச்சு முட்டுதேன்னு கஷ்டப்படும். இரத்த சோகை வந்து சோர்வு, பலவீனம் எல்லாம் வந்துடும். ஒரு பழமொழி இருக்கு பாருங்க, இரும்பு இல்லாதவன் எறும்பு போல. இரும்பு இருந்தால் தான் நம்ம உடம்பு சுறுசுறுப்பாக பலமாக இருக்கும். அடுத்து பாஸ்பேட்டு. இதை நிறைய பேர் கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் இதுதான் நம்ம உடம்போட எனர்ஜி பேங்க்னு சொல்லலாம். ஆனால் ATP adenosine triphosphate, ATP adenosine triphosphate உருவாக்குறதுக்கு ரொம்ப முக்கியம். எலும்பு பல் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா பாஸ்பேட் வேணும். நரம்புகள் சரியாக வேலை செய்யணும்னா பாஸ்பேட் வேணும். உடம்பில் அமிலகார சமநிலையை பரிமாறிக்கிறதுக்கும் இதுதான் முக்கியம். ஆக இரும்பு பாஸ்பேட் ரெண்டும் சேர்ந்த இந்த ஃபெரம்ஃபாஸ் நம்ம உடம்புக்கு ஒரு ஆல்ரவுண்டு மாதிரி. அதில் இந்த மாற்றத்தில் அதன் முதன்மையான பங்கு அழற்சி. டாக்டர் சூஸ்லர் என்ன சொன்னார் தெரியுமா? எந்த ஒரு அழற்சி வீக்கம் ஆரம்பிக்கும் போதும், அதாவது திரவம் வடிகிறதுக்கு முன்னாடி, அதாவது சீல் பிடிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஃபெரம்ஃபாஸை கொடுங்கன்னு சொன்னார். ஏன் தெரியுமா? திடீர்னு வர எல்லா பிரச்சனைகளுக்கும் அதுவும் செவந்து போய் சூடாக வலிச்சு துடிதுடிக்கிற மாதிரி இருக்கிற எல்லா வீக்கங்களுக்குமே இது ரொம்ப நல்லது. ஆனால் வீக்கம் பெருசாகிடக்கூடாது, 2-3 நாள் கழிச்சு கொடுத்தா பிரயோஜனமே இல்லைங்க. சீழ் வடியக்கூடாது, சீழ் வரக்கூடாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முளையிலேயே கிள்ளி ஏறி பிரச்சனையை ஆரம்பத்திலே சரி பண்ணாட்டா பெரிய பாதிப்பு வரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஆரம்பத்திலேயே நாம் வந்து இந்த ஃபெரம்ஃபாஸை கொடுத்தோம்னா தீ பிடிக்காது, பெரிய தொந்தரவுகள்லாம் வராது. இது எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம உடம்புல இருக்கிற சின்ன சின்ன இரத்த நாளங்களான நுண்குழாய்களை இது பலப்படுத்துறது. அப்புறம் திசுக்களுக்கு ஆக்சிஜன் போகிறதை ரொம்பவே மேம்படுத்துறது. இப்படி பண்ணுறதுனால உடம்புல நோய் அல்லது காயம் வந்த ஆரம்பத்திலேயே அதை எதிர்த்து போராட உடம்புக்கு ஒரு பெரிய பலம் கிடைக்கிறது. இரத்த ஓட்டத்தை சீராக்கி ரத்தம் தேங்குவதை தடுக்கும். ரத்தம் தேங்கினா தான் பெரிய பெரிய வீக்கங்கள்லாம் வரும். ஆனால் அது ஆரம்பத்திலேயே இந்த ஃபெரம்ஃபாஸ் சரி பண்ணிடும்.
இதுக்கு முக்கிய பயன்பாடுகள், குறிப்பிட்ட பயன்கள் என்னங்கிறத பார்ப்போம். சரி, இந்த ஃபெரம்ஃபாஸ் வேற எங்கெல்லாம் கை கொடுக்கும்னு பார்ப்போமா? நம்பர் 1, காய்ச்சல். காய்ச்சல் வந்தாலே, அதுவும் திடீர்னு வந்து என்ன காரணம்னே தெரியாத காய்ச்சலுக்கு நம்ம ஃபெரம்ஃபாஸ் ஒரு சூப்பர் சாய்ஸ். முகம் சிவந்து கண்ணு நல்ல பிரகாசமா, நாடி துடிப்பு வேகமாகவோ அல்ல சில சமயம் கொஞ்சம் அமைதியா இல்லாமல் இருப்பாங்க. காய்ச்சல் இப்படிதான் ஆரம்பிச்சிருக்கு. காய்ச்சல் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. தொண்டை வலி, நெஞ்சு சளி எதுவுமே இல்லை, வேற எங்கேயும் குறிப்பிட்ட அறிகுறி இல்லை அப்படின்னாக்கா கண்ணை மூடிட்டு ஃபெரம்ஃபாஸை கொடுங்க. கண்ணை மூடிட்டுனாக்கா கண்ணை மூடிட்டு கொடுங்கன்னு அர்த்தம் இல்லை, அதாவது எதையும் கவனிக்காமல் கொடுங்கன்னு அர்த்தம். அதுக்காக கண்ணை மூடிட்டு கொடுத்து வாயில போடுறதுக்கு பதிலாக காதில மூக்கில் போட்டுறாதீங்க. ரத்த ஓட்டத்தை சீராக்கி செல்களுக்கு ஆக்சிஜன் கொடுத்து உடம்போட வெப்பநிலையை மெதுவாக சரி பண்ணும். ஹிப்போக்ரேட்டஸ் ஒரு வார்த்தை சொன்னார், நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு இயற்கையான குணப்படுத்தும் சக்தி தான் குணமடைவதிலே மிகப்பெரிய சக்தி. இந்த இயற்கையான சக்திக்கு நம்ம ஃபெரம்ஃபாஸ் ஒரு சப்போர்ட். வலிமை மிகுந்த நிலைகள் காய்ச்சலுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் பலவிதமான வலிகளுக்கு கூட ஃபெரம்ஃபாஸ் ஒரு பல்துறை மருந்து. நல்ல குத்துற மாதிரி, துடிதுடிக்கிற மாதிரி, எரியிற மாதிரி இருக்கிற எல்லா வலிகளுக்கும் இது நல்லது. இது முக்கியமான குறிப்பு என்னன்னா, எல்லா வலிகளும் எல்லா அசைஞ்சா அதிகமாகும். தலைவலி, காது வலி எல்லாம் ஆரம்ப கட்டத்தில் இருக்கணுங்க. நாளானதுக்கு அப்புறம் பிரயோஜனம் இல்லை. தொண்டை வலி எல்லாம் ஆரம்பிக்கும் போது தசை வலி, உடல் சோர்வு எல்லாத்துக்கும் இது கை கொடுக்கும் ஆரம்ப கட்டத்தில். உடல் பயிற்சி செஞ்ச பிறகு வர்ற தசை வலி, விரைப்புக்கும் இது நல்லது. உடம்புல தேங்கின கழிவுகளை எல்லாம் வெளியேற்றி இரத்த ஓட்டத்தை சரி பண்ணும். வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆரம்பத்திலேயே இந்த வலியை சரி பண்ணிட்டோம்னாக்கா அது பெருசாகாது. அதனால இது ஆரம்பத்தில் கொடுக்கக்கூடிய மெடிசனுங்க, மருந்து. சுவாச நிலைகள், சளி, இருமல், மூச்சு குழாய் அழற்சி, பிராங்கிட்டிஸ் ஆரம்பிக்கும் போது நம்ம ஃபெரம்ஃபாஸ் ஒரு நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குங்க. தொண்டையில் ஒரு கிச்சு கிச்சு, வறட்டு இருமல், மூக்கடைப்பு, ஆனால் சளி அதிகமாக இல்லைன்னா இதுதான் சரியான மருந்து. வீக்கம் பெருசாகி தடித்த சளி, சீழ் எல்லாம் வரதை இந்த ஆரம்பத்திலேயே தடுத்துரும். வந்ததுக்கப்புறம் இந்த மருந்து வேலை செய்யாது.
வறட்டு இருமல், வலிச்சு வலிச்சு இருமல், ராத்திரி நேரம் அதிகமாக இருமல், அசஞ்சா இருமல், இருமல் அதிகமாகிறது, நெஞ்சில் புண் மாதிரி ஒரு உணர்வு, இது எல்லாத்துக்குமே இது உதவுங்க. இரத்த சோகை, பலவீனம் இதுக்கெல்லாம் கூட நல்லா வேலை செய்யும். இரும்பு சக்தி இருக்கிறதால இரத்த சோகைக்கும் பொதுவான பலவீனத்திற்கும் ஃபெரம்ஃபாஸை கொடுக்கறத பற்றி யோசனை பண்ணலாம். கண்டிப்பாக கொடுக்கலாம். ரொம்ப கடுமையான இரத்த சோகைக்கு இரும்பு சக்தியான் இரும்பு சத்து மாத்திரை தான் வேணும். ஆனால் நம்ம உடம்புல இருக்கிற இரும்பு சத்தை சரியாக உறிஞ்சி பயன்படுத்துறதுக்கு இது உதவும். ஆரோக்கியமான இரத்த சிவப்பு அணுக்களை உருவாக்க இது சப்போர்ட் பண்ணும். லேசான இரத்த சோகை, வெளியேறிய தன்மை அல்லது ஆக்சிஜன் பற்றாக்குறையினால் வரக்கூடிய பொதுவான பலவீனம் எல்லாத்துக்கும் இது ஒரு அருமையான மருந்துங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க? ஆரோக்கியமான ரத்தம் தான் அந்த செல்வத்துக்கு அடிப்படை. இரத்த ஓட்ட பிரச்சனைகள் அது மட்டும் இல்லை, படபடப்பு, முகம் சீக்கிரமாக சிவந்து போகிறது, மூக்கில் ரத்தம் வர்றது, அதுவும் பிரகாசமான சிவப்பான சிவப்பு கலர் ரத்தம், இது போன்ற இரத்த ஓட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த ஃபெரம்ஃபாஸ் உதவுங்க. நுண்குழாய் சுவர்களை பலப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்கும். பொதுவாக சோர்வு, பலவீனம், அதுவும் திசுக்களுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறையினால் வரக்கூடிய சோர்வுக்கு இந்த ஃபெரம்ஃபாஸ் ரொம்பவே கை கொடுக்கும். நடைமுறை பரிசீலனைகள், டோஸ் மற்றும் ஆலோசனைகள். பொதுவாக ஃபெரம்ஃபாஸை 6X அல்ல 12X போன்ற குறைந்த வீரியத்தில் தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த திசு உப்பு வீரியத்திலே மருந்து ரொம்பவே குறைஞ்ச அளவிலேயே இருக்கும். இதை செல்கள் ஈஸியாக உறிஞ்சி பயன்படுத்தணும்னு நம்பப்படுறது. கடுமையான பிரச்சனைகளுக்கு அறிகுறிகள் குறையும் வரை அடிக்கடி கொடுக்கலாம். ஆனால் ஃபெரம்ஃபாஸ் பாதுகாப்பானதுதான். ஆனால் நாள்பட்ட நீடித்த வியாதிகள் அது எதுவானாலும் சரி, இந்த சிம்டம்ஸ் எல்லாம் டேலியானா கூட இந்த ஃபெரம்ஃபாஸ் அப்போ உபயோகப்படாது. கடுமையான நோய்களுக்கு நீங்கள் வந்து நல்ல ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த மருந்துகளை சாப்பிட்றது நல்லது. அவங்க தான் சரியான நோயறிதல் கொடுத்து நோயறிதல் எல்லாம் அறிந்து மருந்து கொடுப்பாங்க. உங்கள் உடம்புக்கு ஏற்ற தனிப்பட்ட சிகிச்சையை பரிந்து கொடுப்பாங்க. ஒரு பழமொழி இருக்கு பாருங்க, நோய்க்கு மருந்து நோய் நாடி வாய்ப்ப செயல். சரியான மருந்தை சரியான வழிகாட்டுதலோட பயன்படுத்துறது தாங்க ரொம்ப முக்கியம்.
ஆக கடைசியாக சொல்லணும்னா ஃபெரோஃபாஸ் பயோ உயிர்வேதியியல் மருத்துவத்தில் ஒரு அஸ்திவாரமான மருந்து. இரும்பு பாஸ்பேட் ரெண்டும் சேர்ந்த இந்த காம்பினேஷன் நம்ம செல்லுகளுக்கு ஆக்சிஜன் கொடுக்கறதுக்கும் இரத்த நாளங்களை பலப்படுத்துறதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அழற்சி காய்ச்சல் ஆரம்பிக்கும் போதே ஒரு முதலுதவி மாதிரி வந்து உதவுறது. வலி, சுவாச பிரச்சனை, பொதுவான பலவீனம் எல்லாத்துக்குமே இது கை கொடுக்குங்க. இது ஒரு மென்மையான ஆனால் சக்தி வாய்ந்த மருந்து. நம்ம உடம்போட இயற்கையான குணப்படுத்தும் திறனை இது அழகாக தூண்டிவிடும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சும்மாவா சொன்னாங்க? இந்த ஃபெரம்ஃபாஸ் மாதிரி மருந்துகள் அந்த செல்வத்தை எல்லாம் நாம் பாதுகாக்க உதவுகிறது. டோசேஜை பற்றி மறுபடியும் இன்னொரு டோஸ் சொல்ல கேளுங்க. சாதாரணமாக நான் எப்படி டோசேஜ் கொடுப்பேன் அப்படின்னாக்கா, ஒரு மாத்திரை அல்லது 2 மாத்திரையை நாக்கு கடியில் வச்சிருங்க, போதும். சில பேர் 5-6 மாத்திரையும் கொடுப்பாங்க. அது அந்த டாக்டர் டு டாக்டர் டிஃபர்ஸ். எனக்கு என்னுடைய பேஷண்ட்டுக்கு இப்படி கொடுக்குறேன், அதே போதும். ஒரு மாத்திரை இல்லை 2 மாத்திரை நாக்கு கடியில் வைங்க. இது ஒரு நாளுக்கு 4 வேளை இல்லை 3 வேளை கொடுப்போம். இப்போ காய்ச்சல் வருதுன்னு வச்சுங்களேன், திடீர்னு காய்ச்சல் வந்துச்சு, காய்ச்சல் தீர்ற வரலும் 15 நிமிஷம் இல்லை அரை மணி நேரத்துக்கு ஒருக்க திரும்ப திரும்ப அதை திருப்பி கொடுப்பாங்க. ஒரு 5-6 தடவை கொடுப்பேன். உடனடியாக காய்ச்சல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரத்தில் காய்ச்சல் ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளேயுமே அந்த காய்ச்சல் நின்று போயிடும். இப்படியெல்லாம் பல பெரிய ஆச்சரியங்களையும் நல்ல அனுபவங்களையும் நான் வந்து இதில் இந்த ஃபெரம்ஃபாஸில் அனுபவிச்சிருக்கேன். நீங்களும் இந்த ஃபெரம்ஃபாஸை பயன்படுத்துங்க. இது விலையெல்லாம் ரொம்ப குறைவு தாங்க, 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஏறக்குறைய 1000 மாத்திரை இருக்கும். அப்போ எத்தனை மாதத்துக்கு வரும் பாருங்கள். அது அவசியம் தான் யூஸ் பண்ணிங்க, வருஷக்கணக்காக கூட வரும். அதனால் சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்து இது, அவசியம் எல்லாரும் பயன்படுத்துங்க. தொடர்ந்து பற்பல ஹோமியோபதி மருந்துகளை பற்றி நாம் மீண்டும் தொடர் நிகழ்ச்சிகளில் கவனிப்போம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உறவினர்கள், நண்பர்கள் நிறைய பேரை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பெல் பட்டன் அமுக்குங்க. இது நிறைய பேருக்கு பரவணும். இது காசு பணம் இல்லாமல் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறேன். எந்த எதிர்பார்ப்புகளும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கலை.
உங்களுக்கு இலவசமாக எல்லாருக்கும் போய் சேரணும். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற பெரிய ஒரு பரந்த மனப்பான்மையோடு செய்கிறேன். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பயன்படணும். அதனால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிந்தவரை இது ஆங்கிலத்தில் போடுறதுக்கு கூட முயற்சி செய்து கொண்டு வருகிறேன். எனக்கு சரியாக இந்த வீடியோக்களை பற்றி சரியாக போதுமான நாலேஜ் இல்லாததுனால இதில் சில சில தாமதங்கள், சில கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. யாரும் உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லை, அதனால தான் கஷ்டம் எனக்கு. அதனால் இன்னும் பின்னால் வரக்கூடிய காலங்களில் இன்னும் நல்ல முறையில் நம்ம செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.